اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. الحمد لله، الحمد لله رب العالمين، عدد خلقه وزنة عرشه ورضا نفسه ومداد كلماته. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தால் துவக்கம். அல்லாஹு நம் எல்லோரையும் புனிதமான இந்த ரமலானுடைய மாதத்தில் அவனால் கபூல் செய்யப்பட்ட நல்லோர்கள் நாதாக்கள் கூட்டத்திலே சேர்த்தருள் புரிவானாக. அவனால் நிராகரிக்கப்பட்ட அபாக்கியவான்கள் கூட்டத்திலே சேர்க்காதிருப்பானாக. இன்று தராவிஹி தொழுகையில சூரத்துல் பக்கரா ஓதி நிறைவு செய்யப்பட்டது. சூரத்துல் பக்கரா என்பது அதற்கென்று குர்ஆன் ஷரீஃபிலே தனித்துவம் நிறைய இருக்கிறது. குர்ஆன் ஷரீஃபினுடைய மிகப்பெரிய சூரா சூரத்துல் பக்கரா தான். அந்த சூரத்துல் பக்கராவிலே பல்வேறு கட்டளைகள், பல்வேறு விளக்கல்கள், பல்வேறு சட்டங்கள், தத்துவங்கள், பல்வேறு சரித்திர சம்பவங்கள், பல்வேறு தத்துவங்கள், இப்படி பல்வேறு அதிகம் அதிகமான பல்வேறு விஷயங்கள் அதில் அலசி ஆராயப்படுகிறது, சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே சூரத்துல் பக்கரா எல்லா வகையிலையும் தனித்துவம் மிக்கது. குர்ஆன் ஷரீஃபிலேயே ஆக மகத்துவமான ஒரு ஆயத், ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனம் இடம்பெற்ற சூரா சூரத்துல் பக்கரா. அது என்ன வசனம்? ஆயத்துல் குர்சி. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சூரத்துல் பக்கரா எந்த வீட்டிலே ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலிருந்து ஷைத்தான் விரண்டு ஓடிவிடுகிறான் என்று சொன்னார்கள். எனவே சூரத்துல் பக்கரா ஓதப்படுகிற வீட்டிலே ஷைத்தான், ஜின்னு, பேய், பிசாசுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அது ஒரு பாதுகாக்கப்பட்ட ஒரு இல்லமாக அந்த இடம் மாறிவிடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலும் சொன்னார்கள், அஹ்துஹா பரக்கா, அந்த சூறாவை படிக்க வேண்டும், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொள்வது பரக்கத்து. வ தர்க்குஹா ஹஸ்ரா, அதை விடுவது கைசேதமாகும். அந்த சூறாவை ஓதக்கூடியவருக்கு சூனியம் கூட பலிக்காது என்று சொன்னார்கள்.
எந்த அளவிற்கு இந்த சூறாவுடைய சிறப்பும் முக்கியத்துவம் இருக்கிறது என்றால், ஒரு பைத்தியம் பிடித்தவனுக்கு அந்த சூறாவை ஓதப்பட்டால் அந்த பைத்தியம் கூட தெளிந்துவிடும் என்று சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரிய சக்தியும் பவரும் மிக்க அந்த சூரத்துல் பக்கரா. அதுல ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், இதுல பத்து வசனங்கள் இருக்கிறது, மிகச் சிறப்பான வசனங்கள். இந்த பத்து வசனங்களை ஒரு மனிதன் இரவிலே ஓதினால் அந்த இரவிலே அவனுக்கு எல்லா வகையான பாதுகாப்பும் கிடைத்து விடுகிறது. அவனுக்கு மட்டுமல்ல, அவனுடைய குடும்பத்தாருக்கும் பாதுகாப்பு கிடைத்து விடுகிறது. எல்லா வகையான ஆபத்துகள், கவலைகள், துக்கம், எல்லா வகையான நோய்களை விட்டும் கூட அந்த இரவிலே அவனுக்கு அல்லாஹ் ஜல்லிஷானு தாலா பாதுகாப்பு கொடுத்து விடுகிறான். அந்த பத்து ஆயத்துகள் சூரத்துல் பக்கராவுடைய ஆரம்ப ஒரு நான்கு வசனங்கள், அலிஃப் லாம் மீம் என்று தொடங்கி உலாயிக்க ஹுமுல் முஃப்லிஹூன் என்று முடியக்கூடிய அந்த நான்கு வசனங்கள். அதற்கு பிறகு ஆயத்துல் குர்சியில் இருந்து மூன்று வசனங்கள், நாலு மூணும் ஏழு. அதற்கு பிறகு பக்கராவுடைய கடைசி மூன்று வசனங்கள், லில்லாஹி மாஃபி சமாவாத்தி வசனங்களை குடும்பத்திற்கும் எல்லா வகையான ஆபத்துகள், முசீபத்துகள், பலாவை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்று ஹஜரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஹதீஸில சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட மகத்துவமிக்க அந்த சூரத்துல் பக்ராவில அதிகமான சட்டங்கள், தொழுகையை பற்றி, நோன்பை பற்றி, ஜக்காத்தை பற்றி, வியாபாரத்தை பற்றி, கொடுக்கல் வாங்கலை பற்றி, கடன் கொடுப்பதை பற்றி, அப்படி கடன் கொடுத்தால் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி, அதை எழுதி வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை வலியுறுத்துகிற அதே மாதிரி கடைசியாக அந்த சூறாவில வட்டியை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சூரத்துல் பக்ரா தான் மதீனாவுடைய வாழ்க்கையில் இறங்கிய அத்தியாயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி காலத்தில் இறங்கிய வசனங்கள். எனவே சூரத்து அதாவது ஆயத்து ரிபா, வட்டி சம்பந்தமான வசனம்தான் பெருமானாருடைய கடைசி காலத்துல ஃபத்ஹ மக்காவுக்கு, மக்காவுடைய வெற்றிக்கு பிறகு இறங்கிய வசனம் என்று நமக்கு அடையாளப்படுத்தப்படுகிறது. இன்னும் சொல்ல போனால் குரானிலேயே ஆக கடைசியான ஒரு ஆயத்து இருக்கிறது. ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஆறு வசனங்களிலே ஆக கடைசியாக இறங்கிய ஒரு ஆயத்து இருக்கிறது. வத்தகு யௌமன் ஃபீஹி துர்ஜஊன் என்ற அந்த வசனம், அந்த வசனம் என்று ஓதப்பட்டது பக்கராவுடைய கடைசியிலே இருக்கிறது. அந்த வசனம்தான் குரானுடைய ஆக கடைசியாக இறங்கிய வசனம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜினுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்காக, அதை நிறைவு செய்வதற்காக மினாவிலே இருக்கிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மீட்கப்படுகிற அந்த நாளையை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்ற அந்த வசனம்தான் ஆக கடைசியாக இறங்கிய வசனம். அந்த வசனம் இறங்கிய பிறகு அநேகமாக எண்பது நாட்கள் அந்த எண்பது நாட்களுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத் நிகழ்ந்தது. இந்த உலகத்தை விட்டும் அவர்கள் மறைந்து விட்டார்கள் என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். ஆக இந்த சூரத்துல் பக்கராவிலே சொல்லப்படுகிற பல்வேறு விஷயங்கள் அது தஃசீரோடு, அதனுடைய சரியான நியாயமான விளக்கத்தோடு, சரியான புரிதலோடு நீங்கள் ஓதுவீர்கள் என்றால், நாம் ரெண்டு ஜுசுவை ரெண்டு நாள்ல முடித்து விட்டோம். ஆனால் அதை நீங்கள் எடுத்து அதனுடைய ஆயாத்துகளை அலசி ஆராய்ந்து தஃசீரோடு அதனுடைய விளக்கத்தோடு சிந்தித்து நீங்கள் அதை ஓத தலைப்பட்டால் பல வருஷங்கள் ஆகும் என்பது யதார்த்தமான உண்மை. எனவேதான் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த சூரத்துல் பக்கராவை ஓதி முடிப்பதற்கு பன்னெண்டு வருடங்கள் ஆகியது என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் இதுல எவ்வளவு பெரிய தத்துவங்களும் எவ்வளவு பெரிய ஞானங்களும் ஞான கருவூலமும் இதிலே இருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள முடிகிறது. அதே மாதிரி அவருடைய மகனார் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இந்த சூரத்துல் பக்கராவை ஓதி முடிப்பதற்கு எட்டு வருடங்கள் ஆகியது என்று ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட பல்வேறு ஞான கருவூலங்கள், பல்வேறு சிந்திக்கத்தக்க விஷயங்கள், வரலாற்று சம்பவங்கள், படிப்பினைக்குரிய உபதேசங்கள் இதிலே நிறைவாக இருக்கிறது. அதையெல்லாம் நாம் படிப்பதற்குண்டான தௌஃபீக்கை எல்லாம் நமக்கு தருவானாக. குறிப்பாக தொழுகை பற்றியும் நோன்பை பற்றியும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. பொதுவாக அல்லாஹ்வுடைய சட்டங்கள் என்பது சில விஷயங்கள் ஒரேடியாக எடுத்த உடனேயே அல்லாஹ் தாலா கடமையாக்கி விட மாட்டான். கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவமாக பயிற்சி கொடுத்து சன்னம் சன்னமாக அது அவர்களுக்கு பழக வேண்டும் என்பதற்காக அதை அல்லாஹ் ஜல்லிஷானு தாலா அப்படி சட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக முறையாக முறைப்படுத்தி அதை வழங்குவது அது அல்லாஹ்வுடைய சுன்னத்தாக இருக்கிறது. அந்த அடிப்படையில இப்பொழுது நாம் நோன்பு நோக்கிறோம். ரமலான் மாதத்திலே முப்பது நாள் நோன்பு நோக்கிறோம். இது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எடுத்த உடனேயே அது கடமையாக்கப்படவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்கின்ற போது அவர்களுடைய பழக்கம் எப்படி இருந்தது என்றால், மாதத்திற்கு பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு அந்த மூன்று நாள் நோன்பு வைப்பார்கள். அதற்கு பிறகு ஆஷுராவுடைய தினத்திலே பத்தாவது முஹர்ரம் பத்தாவது நாளிலே நோன்பு வைப்பார்கள். அதுதான் நடைமுறையாக இருந்தது. அதற்கு பிறகுதான் யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம், நோன்பு உங்கள் மீது விதியாக்கப்பட்டு விட்டது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்கள் முன்னுண்டானவர்களுக்கு விதியாக்கப்பட்டதை போல உங்களுக்கும் அது விதியாக்கப்பட்டு விட்டது. நீங்கள் தத்தகூன் முத்தகீனாக அல்லாஹ்வுடைய தக்வா இறையச்சம் உள்ளவர்களாக நீங்கள் ஆக வேண்டும் என்பதற்காக என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். அந்த வசனம் இறக்கிய பொழுது அதற்கு பிறகு இந்த முஹர்ரம் பத்த பத்து அந்த மற்ற நோன்புகள் எல்லாம் கடமையாக ஆகாமல் முஸ்தஹப்பாக சுன்னத்தாக அது நீடித்தது. ரமலான் மட்டும் கடமையாக ஆக்கப்பட்டது. கடமையாக ஆக்கப்பட்டது கூட எடுத்த உடனேயே அல்லாஹ் தஆலா கண்டிப்பாக எல்லோரும் நோன்புதான் நோற்க வேண்டும் என்று சொல்லவில்லை. ஆப்ஷன் கொடுத்தான். முப்பது நாள் நோன்பு நோற்கணும், ஆனா அப்படி நீங்க விரும்புனா நீங்கள் நோன்பு வைக்கலாம் அல்லது ஃபிதியா கொடுக்கலாம் என்று அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா ரெண்டு விஷயத்தை கொடுத்து நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்றுதான் முதலிலே சொன்னான். இது ஆரம்ப கட்டத்துல அவர்கள் நோன்பு நோற்க வேண்டும், அதற்கு அவர்கள் பழக வேண்டும், அதற்கு பயிற்சி கொடுக்க வேண்டும் என்பதற்காக நோன்பு நோ நோன்பும் நோற்றுக் கொள்ளலாம் அல்லது ஃபிதியாவும் நீங்கள் கொடுத்துக் கொள்ளலாம், ஒரு மிஸ்கீனுக்கு சாப்பாடு உணவு கொடுக்க கொடுத்துக் கொள்ளலாம் என்று சொன்னான். சொல்லிவிட்டு அதோடு சேர்த்து சொன்னான், அந்த தசூமு ஹைருல்லக்கும், நோன்பு நோக்கிறது தான் உங்களுக்கு சிறந்தது என்று நோன்பை பற்றி ஆர்வப்படுத்தி விட்டு விட்டான். அதற்கு பிறகு இரண்டாவது மாற்றம் எப்படி நிகழ்ந்தது என்றால், கொஞ்ச நாள் ஆன பிறகு இந்த ஷஹரு ரமலான் அல்லது என்ற வசனத்திலே ஃபமன் ஷஹித மின்கும் ஷஹர ஃபல் யசும்ஹு, ரமலான் மாதத்திலே நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து விட்டால் நீங்கள் அந்த ரமலான் மாதத்திலே இருந்தால் கண்டிப்பாக நோன்பு பிடித்தே ஆக வேண்டும். எனவே நீ இஷ்டப்பட்டா நோன்பு வைங்க அல்லது நீங்க ஃபிதியா கொடுங்க என்ற அந்த நிலை மாற்றப்பட்டு கண்டிப்பாக நோன்புதான் பிடிக்க வேண்டும் என்ற கடமை இந்த உம்மத்தின் மீது ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் நோன்புதான் நோற்க வேண்டும் என்றாலும் அந்த நோன்பாளிகளுக்குன்னு சில சட்டத்தில விதிவிலக்குகள் கொடுக்கப்பட்டது. மரியதாக நோயாளியாக இருந்தால் அல்லது பயணத்திலே இருந்தால் அவர்களை என்ன செய்து கொள்ளலாம், அந்த நோன்பை அந்த நோய் இருக்கிற சமயத்துல பயணத்திலே இருக்கிற வரைக்கும் நோன்பை விட்டு விடலாம். ஆனால் ஃபஇத்தத்தும் மின் ஐயாமின் உகர், பயணத்திலிருந்து திரும்பி வந்து விட்டால் அதற்கு பிறகு நோயில் இருந்து அவர்கள் குணம் பெற்று வந்து விட்டால் ரமலானிலே எத்தனை நோன்பு விடுபட்டதோ அவர்களுக்கு அந்த நோன்பையெல்லாம் திரும்ப என்ன செய்ய வேண்டும், அவர்கள் கலா செய்ய வேண்டும் என்று அல்லாஹு ஜல்லிஷானு தஆலா அவர்களுக்கு கடமையாக்கினான். அதே நேரத்தில் அல்லாஹ் ரொம்ப இரக்கமுள்ளவன். எந்த அளவிற்கு இரக்கமுள்ளவன், சட்டத்திலே நமக்கு சலுகை தந்தான் என்றால், சில பேர் இருப்பாங்க அவங்களுக்கு வந்து வயோதிகம் முற்றி இருக்கும், வயசானவர்களாக, அதாவது வயசுல ரொம்ப உச்சத்திலே அவர்கள் இருப்பார்கள். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ரொம்ப தள்ளாத பருவம், அவர்களால நோன்பு நோக்க முடியாத அளவிற்கு உடல் பலவீனமாகிவிட்டது என்றால் அந்த முதுபெரும் அந்த கிழவர் என்று சொல்கிறோம் அல்லவா, அந்த கிழட்டு பருவத்தை அடைந்த அவர்களுக்கு அவர்களால் நோன்பே நோக்க முடியாது என்று இருந்தால் அவர்கள் ஃபிதியா கொடுத்துக் கொள்ளலாம் என்று சட்டத்திலே அந்த ஆயத்திலே அல்லாஹ் சொன்ன சட்டம் இன்றும் அது நீடிக்கிறது. அதே மாதிரி சில பேர் நோயாளியாக இருப்பாங்க, அந்த நோய்க்கு நோன்பு பிடித்தால் உயிருக்கு ஆபத்து என்றால் அந்த உயிருக்கு ஆபத்தான அந்த நோய் அது குணமே ஆகாது என்ற நிலையில அவர்கள் அந்த நோயினுடைய தன்மை இருந்தால் அந்த நோயாளிகளும் அவர்கள் நோன்பு நோற்காமல் அவர்களுடைய உயிரை பாதுகாப்பது கடமை. அதனால் அவர்களுடைய உடல் நலத்தை பேணி பாதுகாத்து அவர்களும் ஃபிதியா கொடுத்து கொள்ளலாம். ஒரு ஒரு நாளைக்கு விடுபட்ட ஒரு நாளைக்கு ஒரு மிஸ்கீனுக்கு ஃபிதியா சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்றான். அலல்லதீன யுதீகூனஹு ஃபிதியத்து தஆமு மிஸ்கீன் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே சொல்றான். அது என்ன ஃபிதியா, எவ்வளவு கொடுக்கணும் அப்படின்னா சதகத்துல் ஃபித்ர் ஃபித்ருனுடைய அளவு தான். நம்ம நோன்பு பெருநாளுடைய அந்த ஜக்காத் நம்ம கொடுப்போம் அல்லவா, அப்படி கொடுக்கும் பொழுது சதகத்துல் ஃபித்ருனுடைய அளவு என்ன, அந்த அளவு தான். ஒரு ஒரு கிலோ அறுநூறு அந்த அளவுக்கு நாம கொடுத்து கொள்ள வேண்டும். அரிசி நாம் கொடுக்க வேண்டும், அதனுடைய கிரயமும் கொடுக்கலாம். ஆனால் ஃபுகஹாக்கள் சட்ட மேதைகள் நமக்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், அல்லாஹ் ஃபிதியத்து தஆமு மிஸ்கீன், ஒரு மிஸ்கீனுக்கு ஒரு ஏழைக்கு உணவு கொடுங்க, சாப்பாடு கொடுங்கன்னு சொல்றான். அதனால இந்த ஃபிதியாவுடைய இந்த ஒண்ணு அறுநூறு இந்த அளவுக்குண்டான காசு கிரயம் ஒரு மனிதனுக்கு பகல் இரவு இரண்டு இரண்டு வேளை சாப்பாட்டு நிறைவாக மன திருப்தியோடு சாப்பிடுவதற்கு போதுமானதாக இருக்குமா என்று நீங்கள் பார்க்க வேண்டும். எனவே ஒரு நாளைக்கு இரவிலையும் பகலிலையும் இரண்டு வேளை உணவு சாப்பிடுவதற்கு வசதியான அளவுக்குண்டான காசு அது இந்த இந்த நேரத்திலே இந்த காலத்திலே விலைவாசி எப்படி இருக்கிறதோ, எவ்வளவு பணம் நீங்க கொடுத்தீங்கன்னா அந்த ஏழை அந்த மிஸ்கீன் திருப்தியாக வயிறார பசியார அவர் சாப்பிடுவாரோ இரண்டு வேளை, அப்படிப்பட்ட அளவிற்குண்டான விலையை கொடுக்க வேண்டும் என்று ஃபுகஹாக்கள் மார்க்க மேதைகள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஆக இப்படி அல்லாஹ் ஜல்லிஷானஹு தஆலா நோன்பை கடமையாக்கினாலும் அந்த கடமையாக்கின அந்த நோன்பில சலுகைகளையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். எனவே நோன்பில எடுத்த உடனேயே எல்லா சட்டங்களும் அல்லாஹ் ஜல்ல கடமையாக ஆக்காமல் சன்னம் சன்னமாக அதை கடமையாக்கினான். முதலிலே பிடித்தால் இஷ்டப்பிட்டா பிடிச்சுக்கங்க அல்லது ஃபிதியா கொடுத்துக்கங்கன்னு சொன்னா, அதுக்கு பிறகு ரெண்டாவது மாற்றம் கண்டிப்பாக நோன்பு பிடித்துதான் ஆக வேண்டும் என்று சொன்னான். மூன்றாவது ஆரம்பத்துல எப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, நோன்பு திறந்தா மகரிப் பிறகு நோன்பு திறக்கணும், திறந்த பிறகு தூங்குற வரைக்கும் சாப்பிடலாம் அப்படின்னு சட்டம் இருந்துச்சு. நீங்க நோன்பு திறந்துட்டு தூங்கிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு சாப்பிட முடியாது. இந்த சட்டத்துல ஆரம்பத்துல இருந்துச்சு. அதனால பல சிரமங்கள் பல கஷ்டங்கள் அவர்களுக்கு ஏற்பட்டது. ஒரு சஹாபி இருந்தார், கைசுபுனு சர்மா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் ஏழை ஒரு சஹாபி, விவசாயி. பகலெல்லாம் நிலத்திலே உழுது உழைத்து அவர் வேலை செஞ்சு பாடுபட்டு கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வருகிறார். நோன்பு திறக்க வீட்டுல ஒண்ணும் இல்லை. மனைவி சொல்றாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் எப்படியாவது உங்களுக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்றேன் என்று சொல்லி அவங்க முயற்சி முயற்சியில இறங்கி இருக்கும் பொழுது களைத்து போன காரணத்தினால அவரால் கட்டுப்படுத்த முடியாம தூங்கிட்டார். தூங்கிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்ய முடியாது, சாப்பிட முடியாது. எனவே சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வந்தா நான் தூங்கி புருஷன் தூங்கிட்டாரு, அதுக்கு பிறகு சாப்பிட முடியாதுன்னு சொல்லி அவர் கடைசியில அப்படியே தூங்கி மறுநாளும் அதே பசியோடு நோன்பு நோற்று மறுநாள் விவசாய நிலத்திற்கு செல்கிற பொழுது தாங்க முடியாத அந்த பசியின் காரணமாக பலகீனமாகி அவர் மயக்கமுற்று கீழே விழுந்து விட்டார். இப்படி பல சம்பவங்கள் நடக்கிறது. சில சஹாபாக்கள் மனைவியோடு வீடு கூடி விடுகிறார்கள் தூங்கி எழுந்த பிறகு. இப்படி பல்வேறு சம்பவங்கள் நடைபெற்ற பிறகு உம்மத்தினுடைய மனிதர்களுடைய பலகீனத்தை அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா அறிந்தவனாக இருக்கிறான் என்ற காரணத்தினால் வஹில்லலக்கும் லைலத்து சியாமிர் ரஃபது என்ற அந்த வசனம், ஒரு நீண்ட வசனம் இறங்கியது. அதிலே இரவில மக்ரிபில் இருந்து ஃபஜ்ர் வரைக்கும் உங்களுக்கு எல்லாம் அளவோடு எதுவெல்லாம் நோன்பிலே தடை செய்யப்பட்டிருந்ததோ அதுவெல்லாம் இரவு நேரத்துல அனுமதிக்கப்படுகிறது, ஹலாலாக்கப்படுகிறது. அது வரைக்கும் ஹராம் தான், ஆனால் இப்பொழுது உங்களுக்கு ஹலாலாக்கப்படுகிறது. எனவே மக்ரிபிலிருந்து ஃபஜ்ர் சாதிக்கு உதயமாகிற வரைக்கும் நீங்கள் சாப்பிட்டுக் கொள்ளலாம், குடித்துக் கொள்ளலாம், விரும்பினால் மனைவியோடு சேர்ந்து கொள்ளலாம் என்ற சட்டத்தை அல்லாஹ் ஜல்லிஷானு தஆலா நோன்பில இப்படி பல்வேறு வகையான மாற்றங்களோடு அந்த நோன்பை கடமையாக்கி அந்த நோன்பு நோற்பவர்களுக்குண்டான சிறப்பை அல்லாஹ் நிறைய சிறப்பு, அதை சொல்ல வேண்டும் என்றால் மணிக்கணக்கில் அது ஆகிவிடும். அப்படிப்பட்ட சட்டங்களை நோன்பிலே இப்படி சட்டங்கள், இப்படி மாற்றப்பட்ட சட்டங்கள் இருப்பதை போல கொஞ்சம் கொஞ்சமாக நோன்பிலே சட்டங்கள் இறங்கியதை போல தொழுகைகளையும் கூட அல்லாஹ் எடுத்த உடனேயே எல்லா சட்டத்தையும் இறக்கவில்லை. ஆரம்பத்துல தொழுகையில பேசிக் கொள்ளலாம் என்று இருந்தது, பேசுவதற்கு அனுமதி இருந்தது. தொழுது கொண்டிருக்கும் பொழுது சலாம் சொல்லுவாங்க, அப்ப அவங்களுக்கு பதில் சொல்லுவாங்க. அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அபிசீனியாவுக்கு ஹிஜ்ரத் செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பழக்கம் இருந்துச்சு. ஹிஜ்ரத் செய்து வந்த பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்பொழுது அவர்கள் சலாம் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லல. ரசூலுல்லாஹ் பதில் சொல்லலையே, முந்திலாம் சலாம் சொன்னா பதில் சொல்லுவாங்களே, இப்ப ஏன் பதில் சொல்லல அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கவலையா இருந்துச்சு. ஆனா வகூமு லில்லாஹி கானித்தீன்கிற ஆயத்து அல்லாஹ் இறங்கி தொழுகையில நின்றால் அடக்கத்தோடு நீங்கள் பயபக்தியோடு நிற்க வேண்டும், வேற எந்த பேச்சும் பேசக்கூடாது என்ற வசனம் இறங்கிய பிறகு பேசுவதற்கு தடை செய்யப்பட்டது. எனவே தொழுகையில அப்படியே நிக்கணும், ஒரே இடத்துல நடமாடக்கூடாது, பேசக்கூடாது. இப்படி தொழுகையில மாற்றங்கள் வந்துச்சு. ஆரம்ப காலத்துல ஒரு சஹாபி அவர் வருகிறார், பள்ளிவாசலுடைய ஆரம்பத்துல தலைவாசல்ல கால் வச்சிருக்கிறாரு. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்கு போயிட்டாங்க.
ருக்கு போன உடனே அவர் என்ன செய்கிறாரு, ருக்குவை ருக்குல போய் சேரணுமே, அந்த ரக்காத்தை நாம் பிடிக்க வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த ரக்காத்து நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்துல, இன்னும் சொல்ல போனா ஆர்வ கோளாறுல வாசல்லையே அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டிட்டார். வாசல்லையே அல்லாஹ் அக்பர் தக்பீர் கட்டி அங்கேயே ருக்கு போயிட்டார். அப்படி ருக்கு போயிட்டு அங்கிருந்தே ருக்குவிலேயே நடந்து வந்து சஃப்ல வந்து சேர்ந்துக்கிட்டார். அந்த காலத்துல ஆரம்பத்துல அப்படி அது தடை செய்யப்படலை, விளக்கப்படலை, அப்படி தொழுதாரு. ஆனா பிற்காலத்துல பிறகு அது தடை செய்யப்படுகிறது. எப்படி என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த மிகப்பெரிய சிறப்பான ஒரு கண்ணியமான ஒரு முஅஜிஸா என்னன்னா, முன்னாடி பார்க்குற மாதிரி பின்னாடியும் பார்ப்பாங்க. பின்னாடி என்ன நடக்குது அப்படிங்கிறத அவர்கள் முன்னாடி பார்க்குற மாதிரி பார்ப்பாங்க. அதனால பின்னாடி என்னென்ன நடக்குதுங்கிறத பார்த்து விட்ட காரணத்தினால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்த பிறகு அந்த ஆள் யாருன்னு கேட்டாங்க. இப்படி ஓடி வந்தாரு, வாசல்லையே தக்பீர் கட்டி நடந்து வந்தாரே, அவர் யார் என்று கேட்டாங்க. அவரு பயந்து இருந்தாரு. அவருக்கு ஆறுதலா சொன்னாங்க, ஜாதக்கல்லாஹு ஹிர்சா, ஜமாத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை உங்களுக்கு இருக்குது, அதை அல்லாஹ் தஆலா அதிகப்படுத்துவானாக. ஆனா ஒரு தொழில் இனிமே அந்த மாதிரிலாம் என்ன செய்யாதீங்க, தக்பீர் கட்டி நடந்து வராதீங்க, தொழுகையை நடக்கக்கூடாது என்பதை அவர்களுக்கு விளக்கினார்கள். அதே மாதிரி ஒரு விஷயம், அந்த ஆரம்ப காலத்துல இப்ப நம்ம ஜமாத்துக்கு லேட்டா வர்றோம். நம்ம வரும் பொழுது இமாம் ரெண்டு ரெண்டு ரக்காத்து தொழுது முடிச்சுட்டாங்க. அப்படி ரெண்டு ரக்காத்து முடிச்சுட்டாங்க அல்லது ஒரு ரக்காத்து அவங்க தொழுது நிறைவு பண்ணிட்டாங்க. இப்போ என்ன செய்யணும் அப்படிங்கிறது ஆரம்ப காலத்துல எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, ஒரு ஒரு ஆள் தொழுகைக்கு வர்றாரு. அப்படி வரும் பொழுது இமாம் சாஹிப் ஒரு ரக்காத்து, இமாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து தொழுது முடிச்சுட்டாங்கன்னா, வந்தவர் தாமதமாக வந்தவர், அவருக்கு அரபியில மஸ்பூக் என்று சொல்லுவோம். அவர் கேட்பாரு, பக்கத்துல நிக்கிற ஆள்கிட்ட, தொழுதுட்டு இருக்கிற ஆள்கிட்ட, கம் எத்தனை ரக்காத்து போயிருக்குதுன்னு கேட்பாராம். அவர் என்ன செய்வாரு, இப்படி கை காட்டு வரான், ரெண்டு ரக்காத்து போயிருக்குது அல்லது ஒரு ரக்காத்து ஒரு ரக்காத்து போயிருக்குது அப்படின்னு காட்டின உடனே இவர் என்ன செய்வாரு, எடுத்த உடனே தக்பீர் கட்டி அவருக்கு மிஸ் ஆகி போன அந்த ஒரு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து வேகமா தொழுவார். வேகமா தொழுதுட்டு ஜமாத்தோட சேர்ந்துக்குவார். சலாம் கொடுக்கும் பொழுது எல்லாம் மொத்தமா கொடுக்கணுங்கிற அமைப்புல தொழுகையினுடைய ஆரம்ப கால சட்டம் இருந்தது. ஆனா ஒரு நாள் இஷா தொழுகை முடித்து விட்டு செய்தனா முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அப்படி வருகிற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே தொழுது கொண்டிருந்தார்கள். ரெண்டு ரக்காத்து அவர்களுக்கு என்ன ஆயிடுச்சு, தொழுகையில அவர்கள் கடந்து விட்டார்கள். இவங்க வந்து பார்த்தாங்க. ஆனா இவங்க மற்ற சஹாபாக்களை கூட எத்தனை ரக்காத்து போயிருக்குது அப்படின்னு கேட்டு அதை வேக வேகமாக தொழுது அதுக்கு பிறகு தொழுகையில் சேரல. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எங்க இருந்து அவர்கள் பெருமானாரை பார்த்தார்களோ பெற்றுக்கொண்டார்களோ அதிலேயே அவர்கள் கண்டினியூவாக தொழுகையை தொடர்ந்தார்கள். உதாரணமா ரெண்டு ரக்காத்துனா ரெண்டு ரக்காத்து தொழுது முடிச்ச பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் கொடுத்த பிறகு அதுக்கு பிறகு மீதி இருந்த அவருக்கு பாக்கி இருந்த விடுபட்டு போயிருந்த அந்த ரெண்டு ரக்காத்து ஒரு ரக்காத்து அவங்க என்ன செய்றாங்க, சலாம் கொடுத்த பிறகு எழுந்து நின்று தொழுதார்கள்.
இப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பார்க்கிறார்கள், புதுசாக அவர் செய்கிறார். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது அவர்களுக்கு ரொம்ப பிடித்து போய்விட்டது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாலும் சட்டம், அவர்கள் செய்தாலும் சட்டம், அவர்கள் அங்கீகரித்தாலும் ஒரு சட்டம் தான், அதுவும் ஹதீஸ் தான் என்ற அடிப்படையில அவங்க சொன்னாங்க ஒரு செய்தி, அது சன்னலக்கும் முஆதுன் சுன்னத்தன், முஆத் அவர்கள் இன்று ஒரு அழகான ஒரு சுன்னத்தை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். கடைசியாக தாமதமாக வந்து சேரக்கூடிய ஜமாத்திலே சேரக்கூடியவர்கள் அப்படி வந்து சேருகிற பொழுது முஆது இப்னு ஜபல் மாதிரி நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இமாம தக்பீர் கட்டி இமாமோடு சேர்ந்து கொள்ள வேண்டும். இப்ப நம்ம தொழுறோம்ல, இப்ப நம்ம அப்படித்தானே செய்கிறோம். இமாம் ரெண்டு ரக்காத்து ஒரு ரக்காத்து தொழுதுட்டார் அப்படின்னா நம்ம என்ன செய்வோம்? ஜமாத்தோடு சேர்ந்து விடுவோம். ஜமாத்தோடு சேர்ந்து விட்டு எது நமக்கு விடுபட்டு இருக்கிறதோ அதை மட்டும் சலாம் கொடுத்த பிறகு திருப்பி தொழுவோம். அதை போல முஆது, அதை முத முதல்ல செய்தது முஆது இப்னு ஜபல். முஆது இப்னு ஜபல் மிகப்பெரிய சிந்தனை உள்ளவர், மதிநுட்பம் உள்ளவர். அவர் மிகப்பெரிய அறிஞராக, குர்ஆனுடைய விரிவுரையாளராக அறியப்படுகிற அந்த முஆது இப்னு ஜபல் உங்களுக்கு ஒரு நல்ல சுன்னத்தை கடைபிடித்து உங்களுக்கு தந்திருக்கிறார். இனிமே நீங்கள் இனிமே அது மாதிரி செய்யுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்படி தொழுகையிலையும் நோன்பிலையும் பல்வேறு வகையான சட்டங்கள் மாறுதல்கள் ஏற்பட்டிருக்கிறது. ஆக உம்மத்துகளுக்கு இப்பொழுது முழுமைப்படுத்தப்பட்ட மார்க்கம் நமக்கு கிடைத்திருக்கிறது. எனவே இப்பொழுது நமக்கு தரப்பட்டிருக்கிற இந்த சட்டத்தை நாம எந்த குறைவும் இல்லாமல், எந்த பழுதும் இல்லாமல், எந்த வித்தியாசமும் இல்லாமல் நாம் அதை முறையாக பின்பற்ற வேண்டும். ரப்புல் ஆலமீன் அத்தகைய நல்ல தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஹம்தன் யுவாஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஅஃபு அன்னா யா கரீம் யா ரஹீம் யா அல்லாஹ். اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வஸல்லிம். ஸல்லி அலா ஜமீல் அன்பியாஇ வல் முர்சலீன்.